ரிப்போர்ட் கார்டு நாலரை வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த நாலரை வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்ம வேற ஒண்ணும் இல்ல, மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு நாலு வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க பத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே
அதே போல இந்த பத்துக்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர்.
புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.